நடிகர் அஜித்துடைய அடுத்தடுத்த படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. அவருடைய ரசிகர்களுக்கு புதிய உற்சாகத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. வரும் ஆறாம் தேதி விடாமுயற்சி படம் திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில படம் மாசான புக்கிங்கை பெற்று வந்துகிட்டு இருக்கு. அஜித்குமாரோட த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ் உள்ளிட்டவங்க நடிச்சு மகிழ் திருமேனி இயக்கத்துல உருவாகி இருக்கு விடாமுயற்சி. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் தாமதத்தினால ரிலீஸும் அடுத்தடுத்த தேதிகளை அறிவிச்சு தாமதமாகி இருந்தது. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்கக்கூடிய நிலையில படத்தினுடைய அடுத்தடுத்த பாடல்கள் லிரிக் வீடியோவா வெளியாகி ரசிகர்களை கட்டி போட்டு வந்துகிட்டு இருக்கு. அஜித்தினுடைய பட ரிலீஸுக்காக ரசிகர்கள் ரெண்டு ஆண்டுகளா காத்திருந்த நிலையில புது தெம்பையும் உற்சாகத்தையும் எதிர்பார்ப்பையும் அதிக அளவுல கொடுத்திருக்கு விடாமுயற்சி படத்தினுடைய டீசர், ட்ரெய்லர் எல்லாமே. ரோட் டிராவலை மையமா கொண்ட இந்த படத்துல தேவையில்லாத ஆக்ஷன் காட்சிகள் இணைக்கப்படலைன்னு மகிழ் திருமேனி சொல்லியிருக்காரு. அஜித் படங்கள்ல ஆக்ஷன் காட்சிகள் அதிகமா காணப்படக்கூடிய நிலையில இந்த புதிய முயற்சி அஜித்துக்கு சிறப்பா அமையுமாங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. சர்வதேச அளவுல மூவாயிரத்திற்கும் அதிகமான திரையரங்குகள்ல விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில படத்தினுடைய புக்கிங்கள் தற்போது ஓபன் ஆகியிருக்கு. ரசிகர்கள் அதிக அளவுல படத்தினுடைய டிக்கெட்டுகளை புக் செய்ய ஆர்வம் காட்டி வந்துகிட்டு இருக்காங்க. கடந்த பொங்கல் தல பொங்கலா அமையும்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போனது ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. இருந்தாலுமே படம் ரிலீஸ் ஆகும் நாள் தான் பண்டிகைன்னு அஜித் சொன்னதா மகிழ் திருமேனி தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த படத்துக்கு அந்த மாதிரியான ஒரு வரவேற்பையும் கொண்டாட்டத்தையும் ரசிகர்கள் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்கக்கூடிய நிலையில அடுத்தடுத்த பாடல்கள் வெளியாகி மிகப்பெரிய அளவுல ரசிகர்களை கவர்ந்துட்டு வருது. அந்த வகையில அனிருத் முன்னதா அஜித்துக்கு கொடுத்த பாடல்களை காட்டிலும் இந்த படத்தினுடைய பாடல்கள் சிறப்பா அமைஞ்சிருக்கிறதா விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இந்த நிலையில அந்த படத்துக்காக இசையமைப்பாளர் அனிருத் பெற்றிருக்கக்கூடிய சம்பளம் பத்தி தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த படத்துக்கு இசையமைக்கிறதுக்காக அனிருத் அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா பெற்றிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. அடுத்தடுத்து சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துட்டு வராரு அனிருத். இதையொட்டி அவருடைய சம்பளமும் கணிசமா படத்துக்கு படம் அதிகரிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா ரஜினிகாந்த், விஜய் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு அடுத்தடுத்த படங்களுக்கு இசையமைச்சிட்டு வராரு அனிருத். தற்போது அவர் ஒரு படத்துக்கு இசையமைக்க பத்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெறதாகவும் சொல்லப்பட்டு வருது.